வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக weight loss கஞ்சி தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம டேரெக்டாகவே வீடியோக்குள்ளே போயிடலாம். அவலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரெட் கலர் அவல் தான் நான் வாங்கியிருக்கேன். அவல் அனல் கம்மியாக வச்சுட்டு வறுத்துக்குங்க. அவல் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் தான். நான் அவல் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வறுத்துருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது ரொம்ப உடம்பு குறையத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே கடாயில் கொள்ளு ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளு நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு வறுத்துக்கலாம். கொள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லது. weight loss பண்ணுறதுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வெள்ளை கொள்ளு தான் நான் வாங்கியிருக்கேன். இது ரெண்டு வகையான கொள்ளு இருக்குது, கருப்பு கொள்ளு, வெள்ளை கொள்ளுன்னு சொல்லிட்டு. நான் ஒயிட் கலர் கொள்ளு தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை நம்ம போட்டு நல்லா வறுத்துக்கலாம். 1 கிலோ கொள்ளு, 1/4 கிலோ ரெட் கலர் அவல் போட்டிருக்கேன். ஸோ கொள்ளை நல்லா வறுத்துங்க, அனல் கம்மியாக. இந்த மாதிரி கோல்டன் கலரில் நல்லா வறுத்துடலாம். வறுக்கும் போதே நல்லா கறக்கு முறுக்குன்னு சவுண்டு வரும். ஸோ அப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இந்த கொள்ளை எடுத்து நான் ஆற வச்சுக்கிறேன். அதே கடாயில் மாப்பிள்ளை சம்பா அரிசி ரெட் கலர் அந்த அரிசியை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஸோ மாப்பிள்ளை சம்பா இந்த அரிசி பேர். இது ஒரு 1/2 கிலோ அரிசி போட்டிருக்கேன். போட்டு நல்லா வறுத்துடலாம். பொரிஞ்சு வரும் அரிசி. இதிலே 2-3 பூண்டை தட்டி போட்டுக்கலாம். பூண்டு வேணால் போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் பூண்டு போட்டிருக்கேன். அந்த பூண்டு இந்த அனலோடு சேர்ந்து நல்லா அப்படியே ஃப்ரை ஆகும். ஸோ இப்போ நம்ம சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். மிளகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு வறுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. குடிக்கும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருப்பு கவுனி இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு கருப்பு கவுனி கிடைக்கல, ரெட் கலரில் மாப்பிள்ளை சம்பா தான் கிடச்சிது. இந்த அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். எல்லாத்தையுமே நல்லா வறுத்துருங்க. அதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் தட்டிடுங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சால்ட் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கெட்டு போகாமல் வண்டு வைக்காமல் இருக்கும். 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது இந்த மிக்ஸு நம்ம ரெடி பண்ணும் பொழுது, weight loss mix. So இதையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் அந்த அரிசி. அதே கடாயில் நம்ம இப்போ பார்லி போட்டுக்கலாம். பார்லி ஒரு 1/4 கிலோ ஆட் பண்ணியிருக்கேன். தேவையில்லாமல் கெட்ட கழிவு வெளிவர யூஸ் பண்ணோம். பார்லி ரொம்ப நல்லது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்லியும் நல்லா வறுத்துருங்க, அதனால் கம்மியாக வச்சு.
ஸோ பார்லி வந்து யூரின் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட சரியாயிடும். எல்லா கெட்ட கழிவு எல்லாத்தையும் வெளியேற்றும் இந்த பார்லி. யூரினரி இன்ஃபெக்ஷன் எல்லாமே போயிடும். ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே ஒரு 10 மினிட்ஸ் ஆறட்டும். ஆறதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லும் இது weight loss குறையிறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வயிறு குறையும், கெட்ட கொழுப்பை கரைக்கும். கொள்ளு கண்டிப்பாக ரொம்பவும் weight loss recipe தான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மெஷர்மெண்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட போகிறேன் நான். ரொம்பவும் டேஸ்ட்டான நல்ல ஒரு weight loss recipe தான். கஞ்சி ரெடி பண்ணுறோம், ஹோம்மேட் கஞ்சி. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டுடுறேன். போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. ரொம்பவும் டேஸ்ட்டான weight loss பொடி ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. டெய்லியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு கஞ்சி மாதிரி குடிங்க. உப்பு தேவையானாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.